அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது வாராகியின் வாக்கு. என் பிள்ளையே, நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை அடைகிறாய். அவர்கள் துன்பத்தையும் சேர்த்து உன் மனதில் சுமக்கிறாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரது கர்ம வினையை தீர்க்கவே வந்துள்ளார்கள். எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கொண்டு கண்ணீர் வடிக்காதே. உன் ஆன்மாவின் பாரத்தை குறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு. அது உன்னை சுற்றி இருப்பவரின் கர்ம வினையையும் குறைத்து அவர்களின் வாழ்க்கையிலும் நல்வழியை காட்டும். உன் மனதிற்கும் அமைதியை கொடுக்கும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று கிடைக்கும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே.